ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு நண்டு கிரேவி தான் செய்ய போகிறோம். அது எங்கள் ஊர் வயலில் வந்து பிடிச்சிட்டு வந்த நண்டை வச்சு இன்றைக்கி நாட்டு நண்டு கிரேவி செய்ய போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் மழையில் வந்து எங்கள் ஊர் வாய்க்கா வயல்லாம் நிறைய தண்ணி இருந்துச்சு. போய் அம்மா நண்டு பிடிச்சிட்டு வந்தாங்க. அந்த நண்டை வச்சு தான் இன்றைக்கி கிரேவி பண்ண போகிறோம். இப்போ வாங்க நம்ம எப்படி நாட்டு நண்டு கிரேவி செய்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாரு, காலையில் பெரிய பெரிய வேலை இருக்கும். நண்டு கடிச்சு விட்டா அவ்வளோ ரத்தம் வந்துடும்.
என்ன பண்ற?
நண்டு போடுறாங்க, கையை விட்டு கடிச்சு போடுது.
தம்பியை போய் அழைச்சிட்டு வாடா. தம்பியை போய் தூக்கிட்டு வாடா.
இப்போ நிலாவே நண்டு கடிக்க போகுது பாரு. இப்போ நிலாவே நண்டு கடிக்க போகுது இப்போ.
கடிக்கதான் போகுது, அடுத்து வாயால கடிக்க போகுது.
பொண்ணு போசு கொடுக்குது, வீடியோல போடு.
அது போகிறான் பாரு அப்பு.
தம்பியை தூக்கிட்டு வாடா.
ருத்ரன் போறான், ஒரு கையை பிடிச்சி அழைச்சிக்கலாம்.
என்ன வாழ்ந்துருக்காவளே, ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. தூக்கிட்டு வாடா, அத்தனாவா.
வா வா, நண்டு போடுறாங்க பாரு, ஓடியே பாப்போம். வா, நண்டு செஞ்சு சாப்பிட ஓடி விடு.
இந்த வாசனை வேணாம் தான் அங்கிட்டு போய் நிக்கிறேன். தம்பி, அந்த வெங்காயம் போறது இங்க வாசம் வருது பாருங்க.
கொழுப்பு அடைச்சிக்கிட்டு இருக்குது.
வரும் வரும்.
ம், நல்ல கொழுப்பு இருக்கு நண்டில்.
ஏன் நண்டு குஞ்சு எல்லாம் இருக்கும்ல,
இதில் இல்லைடா.
ஏதோ வேண்டாங்கல்ல இதெல்லாம்.
விளாண்டுட்டுங்களா? வயிற்றுக்குள்ள இருக்கும் பாரு, ஆயிரம் போல புடிங்க விடட்டுமா?
கூடாதுமா கடிச்சிக்கிட்டு. ஏ அம்மா ஆத்தா கடிக்குது பாரு.
அம்மா
அங்கே பாரு. இப்போ இப்போ
தூக்கு பிரியா.
கடிச்சு போடு, கடிச்சு போடு, ஒடிந்துரு ஒடிந்துரு.
இப்போ
எங்க நண்டு கிரேவி பண்றதுக்கு பாத்தீங்கன்னா பூண்டு மிளகெல்லாம் தட்டுறதுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். என்னென்ன வந்து தேவைன்னு பாத்தீங்கன்னா பூண்டு, ஜீரகம், சோம்பு, மிளகு, ஒரு இணுக்கு வந்து கருவேப்பிலை. இதெல்லாம் வந்து நம்ம அம்மியில வந்து தட்டி எடுத்துட்டு போயிடலாம். பார்த்தீங்கன்னா நண்டு வந்து சுத்தம் பண்ணி எடுத்துட்டு வந்தாச்சு. சோம்பு, சீரகம், மிளகு, பூண்டு இதெல்லாம் வந்து நசுக்கி வச்சிருக்கேன். கருவேப்பிலை, பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயம், மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் மிளகாத்தூள், கரம் மசாலா. இதான் பார்த்தீங்கன்னா நண்டு கிரேவிக்கு தேவையான பொருள். பார்த்தீங்கன்னா நண்டு கிரேவி வந்து மண் சட்டியில தான் செய்ய போகிறோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா அடுப்பத்தை வச்சாச்சு. சட்டி நல்லா ஹீட் ஆயிடுச்சு. எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. நம்ம தட்டி வச்சுக்கிற பூண்டு சோம்பு சீரகத்தை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கருவேப்பிள்ளையும் வெங்காயமும் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி பழமும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி பழம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வதங்கிருச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் குழம்புத்தூள். மசாலாலாம் பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சு. அடுத்து சுத்தம் பண்ணி வச்சுக்கிற நண்டு சேர்த்துடலாம். இப்போ நண்டு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கிரேவிக்கு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கிரேவி கொதிஞ்சு வரட்டும். இப்போ மூடி வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா கிரேவி நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக வந்து தேங்காய் பால் அரைச்சிட்டு வந்திருக்கும், ஊற்றிக்கலாம்.
செம்ம வாசமாக இருக்கு பிரியா, சூப்பராக இருக்கு.
நண்டு கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள் சேர்த்து இறக்கிடலாம். பார்த்தீங்கன்னா நாட்டு நண்டு கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. நானும் அம்மா வந்து இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறோம்.
என்ன சாப்பாடு பிரியா?
தக்காளி ரசம், கீரை சாறு, அதுக்கப்புறம் நான் நண்டு கிரேவி, இது நேற்று வச்ச மீன் குழம்பு கொஞ்சம். நீங்கள் கிரேவி ஊற்றி சாப்பிட்றீங்களா?
ரசம் ஊற்றி தொட்டுக்கம்மா, நல்லாயிருக்கு. நான் சாப்பிட்டேன், செம்ம டேஸ்ட்டு.
வா வாடா.
உங்களே சாப்பிட்டியா நீ?
சாப்பாடு பறிக்க விட்டேன். கீரை சாப்பாடு பறிக்க.
சூப்பராக பிரியா, எப்படி இருக்கு?
ஓட நண்டுல நல்லா இருக்கும்.
செம்ம டேஸ்ட்டு. நானே எதிர்பார்க்கல இந்த டேஸ்ட்டு.
செஞ்சது யாரு? அதான் சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு, அருமையாக இருந்துச்சு.
நண்டு புடுங்கும் புடுங்குறது தான் கனமாக தான் இருந்துச்சு.
சூப்பர். ம்,
ம்.
காரம் காரமா சூப்பரா இருக்கு.